சர்வசாதாரணமாக இலங்கையை பொறுத்தவரையில் இப்போ துப்பாக்கி சூடுகள் மலிந்து காணப்படுகின்றன. கடந்த ஒரு மூன்று நான்கு நாட்களாகத்தான் இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் இலங்கையிலே இடம்பெறவில்லை. இப்படியாக இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் இந்த துப்பாக்கி எப்படி இவருக்கு வந்தது? வெளிநாட்டிலே இருக்கின்ற ஒரு சிலருக்கு, அவர் சொல்கிறதை குறிப்பாக கவனியுங்கள், வெளிநாட்டில் இருக்கின்ற ஒரு சிலருக்கு, எல்லோரையும் அல்ல, ஒரு சிலருக்கு இலங்கையிலே எப்பொழுதும் பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்க வேண்டும். அப்படி இருக்கின்ற வேளையில் தான் அவர்கள் தங்களது வியாபாரங்களையும் தங்களது வர்த்தக நிறுவனங்களை மிக விரைவாக வளர்த்து கொள்ள முடியும். அதற்காக வேண்டி அவர்கள் அவிழ்த்து விடுகின்ற ஒரு கட்டுக்கதைகளாகவும் ஒரு சில உருவாக்கப்பட்டிருக்கின்றன. வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கிறீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்கோ. அப்போ தான் நான் போடுகின்ற காணொலிகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சரி, இப்பொழுது காணொலிக்குள்ளே வரலாம். வாட்ஸ்அப் குரூப் நாங்கள் எல்லாரும் வச்சிருக்கோம் தானே. பாடசாலை குழு குரூப் இருக்குது, எங்களோட நண்பர்கள் குழாம் குரூப் இருக்குது, அதை விட சொந்தக்கார குரூப்புன்னு சொல்லி இப்படி வாட்ஸ்அப் குரூப்புகள் நிறைய வச்சிருக்கோம். இப்படி இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்புக்குள்ளே இடம்பெற்ற ஒரு சண்டை. இந்த சண்டையில் கடைசியில் என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், வாட்ஸ்அப் குரூப்பில் சண்டை வந்திருக்கு. இந்த சண்டையில் முத்தி ஒருத்தர் துப்பாக்கியோடு வந்திருக்கிறார் தன்னை நண்பரை சுடுறதுக்கு. ஆனால் ரெண்டு பேரும் ஐம்பத்தி மூன்று வயதுடைய ஒரு நபர்கள். இவர்கள் இருவரும் ஒன்றாக ஒரு பாடசாலையிலே கல்வி கற்றிருக்கிறார்கள். கல்வி கற்ற இருவரும் என்ன செய்திருக்கிறார்கள், வாட்ஸ்அப்பிலே ஒரு கருத்து முரண்பாடு ஏற்பட்டு அந்த கருத்து முரண்பாடு பெரிய பூகம்பமாக மாறி பெரும் சண்டையாக மாறி இருக்கிறது. கடைசியாக ஒரு நபர் துப்பாக்கி எடுத்துக்கொண்டு ஒருவரை சுடுவதற்கு வந்திருக்கிறார். அப்படியானால் இந்த துப்பாக்கி எங்கிருந்து வந்தது? இதற்கு லைசன்ஸ் இருக்கிறதா? சர்வசாதாரணமாக இலங்கையை பொறுத்தவரையில் இப்ப துப்பாக்கி சூடுகள் மலிந்து காணப்படுகின்றன. கடந்த ஒரு மூன்று நான்கு நாட்களாகத்தான் இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் இலங்கையிலே இடம்பெறவில்லை. இப்படியாக இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் இந்த துப்பாக்கி எப்படி இவருக்கு வந்தது? இதை இவர் எதற்காக வைத்திருந்தார்? இதற்கு லைசன்ஸ் இருக்கிறதா என்பது தொடர்பாக இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்டவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. ஆரம்பத்தில் அவர் சுட வந்தவர் வானத்தை நோக்கித்தான் சுட்டிருக்கிறார், நேராக தனது நண்பரை நோக்கி சுடவில்லை. எனவே அங்கிருந்த அந்த நண்பரின் மகன் இவரை கைத்தாங்களாக பிடித்து கட்டி புரண்டு ஒரு மாதிரியாக அதை நிறுத்தி அருகில் இருந்தவர்கள் போலீசாருக்கு அறிவித்து போலீசார் வந்து இவரை கைது செய்திருக்கிறார்கள். இவரிடம் இப்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. ஒரு சர்வ சாதாரணமாக துப்பாக்கியை ஒருவர் வைத்திருக்கின்றார் என்று வருகின்ற வேளையில் இலங்கையின் பாதுகாப்பு எத்தகையதாக இருக்கப் போகிறது என்பதை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். அதைத்தான் உண்மையிலே ஒரு தொலைக்காட்சியில் நான் நினைக்கிறேன் நேற்றோ நேற்று முன்தினம் தெரியவில்லை, சரத் பொன்சேகா ஒரு சிங்கள தொலைக்காட்சி ஒன்றுக்கு ஒரு பேட்டி அளித்திருந்தார். அந்த பேட்டியிலே அவர் தெரிவித்திருக்கிறார், இலங்கையின் இறையாண்மைக்கு பாதுகாப்பு இருக்கிறதா என்று கேட்ட வேளையில் அவர் சொல்கிறார், ஒரு இரண்டு லட்சம் வைத்திருப்பவரையே கொலை செய்கிற அளவுக்குத்தான் இன்றைய பாதுகாப்பு தன்மை இருக்கிறது. அப்படியாக இருக்கின்ற காலகட்டத்தில் எப்படி பாதுகாப்பு சரியாக இருக்கிறது என்று தெரிவிக்கலாம் என்பது போன்று அவர் தனது கருத்துக்களை தெரிவிக்கிறார். அப்படியாக இருக்கின்ற காலகட்டத்தில் இலங்கையில் இன்னும் எத்தனை பேரிடம் இந்த துப்பாக்கிகள் இருக்க போகின்றன? அண்மையில் உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், தங்கமுலாம் பூசப்பட்ட அந்த துப்பாக்கி கண்டுபிடிக்கப்பட்டது. இப்பொழுது அந்த துப்பாக்கிக்கு என்ன நடைபெற்றிருக்கிறதுன்னு சொன்னால், அந்த துப்பாக்கியை கொண்டு வந்த அந்த இரண்டு பெண்கள் மீதும் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. அவர்கள் சொல்கிறார்கள், ஆனால் எனக்கு தெரியாது, எப்படி இந்த துப்பாக்கி வந்தது என்பது எனக்கு தெரியாது என்பது போன்று கருத்துக்கள் இப்பொழுது பரிமாறப்பட்டிருக்கின்றன. அப்படியாயின் உதவி செய்ய போய் உபத்திரத்தில் மாட்டுகின்ற ஒரு செயற்பாடுகளும் இப்பொழுது இடம்பெற்று வருகின்றன. எனவே பலரிடம் இது போன்ற துப்பாக்கிகள் இருப்பதாக சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறது. மினேரியாவிலிருந்து பல துப்பாக்கிகள் காணாமல் போயிருப்பதாக சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. காணாமல் போன துப்பாக்கிகள் எங்கோ ஒரு மூலையில் யாரோ ஒருவரை நோக்கி நீட்டுவதற்காக இவையெல்லாம் காத்திருக்கிறது. சாதாரணமாக பாதாள உலக குழுவினர் மேற்கொள்கின்ற ஒரு சம்பவமாக இவை கடந்துவிடப் போகின்றன. சர்வசாதாரணமாக ஒரு மனிதன் துப்பாக்கியை கொண்டு வந்து ஒருவரை நோக்கி சுடுவதற்கு எத்தனிக்கின்றார் என்றால் எத்தகைய ஒரு பெரிய பிரச்சனை இலங்கையில் ஏற்பட்டிருக்கிறது என்று பாருங்கள். பொதுமக்களிடம் சர்வசாதாரணமாக துப்பாக்கி புழங்க ஆரம்பித்திருக்கிறது. கொலை கலாச்சாரங்கள் வரப்போகின்றன. இருக்கின்றவர்களிடமிருந்து துப்பாக்கிகளை களைய முடியாது. அவர்கள் ஒளி ஒளித்து வைத்திருக்கின்ற துப்பாக்கிகளை ஏதோ ஒரு தேவைக்காக என்றோ ஒரு நாள் யாரோ ஒருவரை நோக்கி நீட்டத்தான் போகிறார்கள். இது அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய தலையடியாக வரப்போகிறது. இந்த துப்பாக்கிகள் யார் யார் எங்கிருந்து வழங்கினார்கள் என்பது போன்று பல்வேறுபட்ட விசாரணைகள் இப்பொழுது மேற்கொள்ளப்பட இருக்கின்றன. இலங்கையிலே உங்கள் எல்லோருக்குமே தெரியும், துப்பாக்கிதாரிகள் தொண்ணூறு வீதமானவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று இலங்கை அரசாங்கம் தெரிவிக்கிறது. நீதிமன்றத்துக்குள் வைத்து ஒருவர் கொலை செய்யப்பட்டார். அதிலிருந்து ஆரம்பித்து துப்பாக்கி வேட்டுகள் நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றன. அண்மையில் ஒருவரிடம் முக்கிய கோப்புகள் துப்பாக்கி முனையிலே பறிக்கப்பட்டிருக்கின்றன. பல சம்பவங்கள் வெளிவராமல் இருக்கின்றன. இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்தில் நேற்றைய தினம் யாழ்ப்பாண பகுதியிலே ஒரு கடற்படையினர், இலங்கை கடற்படையினர் சாதாரண சிவில் உடையிலே துப்பாக்கிகளோடு வந்து அங்கே கடற்தொழிலுக்கு சென்று வந்திருக்கின்ற இரண்டு மீனவர்களை தாக்கி இருக்கிறார். வீடியோ எடுக்க சென்ற அந்த அந்த காணொலியிலே தெரிகிறது அவர்கள் எப்படி அந்த நபரை விரட்டுகிறார்கள். ஒருவர் ஒருவருக்கு அடிக்க கையோங்குகிறார், அவர் துப்பாக்கியோடு இருக்கிறார். அந்த வேளையில் மற்றையவர் இந்த கேமரா வைத்திருப்பவரை தடுக்கிறார். அப்படியானால் சாட்சிகளை அழித்துவிட்டு மக்கள் மீது தாக்குதல் மேற்கொள்கின்ற ஒரு நடவடிக்கையாகத்தான் இது பார்க்கப்படுகிறது. இது தொடர்பாக இப்பொழுது மனித உரிமை ஆணைக்குழுவிலே முறைப்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன.
அவை தொடர்பான விசாரணைகளும் இப்பொழுது நடைபெற்று வருகின்றன. ஒரு பக்கத்தால் துப்பாக்கிகள் வைத்திருப்பவர்கள் தமிழர்கள் மீது வன்முறைகளை பிரயோகிக்கிறார்கள். இன்னொரு பக்கத்தால் துப்பாக்கிகள் வைத்திருப்பவர் தங்கள் இனத்தவர் மீதே துப்பாக்கிச் சூடுகளை மேற்கொள்கிறார்கள். பணம் வசூலிப்பதற்காக, கப்பம் பெறுவதற்காக, மக்களை மிரட்டுவதற்காக என்று இந்த துப்பாக்கிகள் இப்பொழுது சர்வசாதாரணமாக மக்கள் மத்தியிலே உலாவி திரிகிறது. எனவே இது தொடர்பாக அரசாங்கம் தகுந்த நடவடிக்கைகள் எடுக்கும் என்று எல்லோரும் எதிர்பார்த்திருக்கிறார்கள், எடுப்பார்கள் என்று எல்லோரும் நம்புகிறார்கள். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த சிங்கள தொலைக்காட்சிக்கு சரத் பொன்சேகா வழங்கிய பேட்டியிலே அந்த ஊடகவியலாளர் கேட்கப்பட்ட மற்றொரு கேள்வி இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் தொடர்பாகவும் வெள்ளவத்தையிலே இந்த நினைவேந்தல் சృష్టిக்கப்பட்டிருக்கிறது, இவை தொடர்பாக நீங்கள் என்ன தெரிவிக்கிறீர்கள் என்று தெரிவித்த வேளையில் அவர் தெரிவித்த கருத்து தான் பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அவர் சொல்லியிருக்கிறார், இது மீண்டும் ஒரு முறை விடுதலை புலிகளை மீளுருவாக்கம் செய்கின்ற ஒரு செயற்பாடாக மாறப்போகிறது. மீண்டும் ஒரு முறை இந்த யுத்தங்கள் எல்லாம் வந்து மக்கள் போராட்டங்களை ஆரம்பிப்பதற்கு ஒரு எடுத்துக்கோளாக, அல்லது மீண்டும் அவர்கள் அந்த போராட்டத்தை ஆரம்பிப்பதற்கு ஒரு எடுகோளாக இப்படியான சம்பவங்கள் அமைந்து வரப்போகின்றது என்பதோடு, வெளிநாட்டிலே இருக்கின்ற ஒரு சிலருக்கு, அவர் சொல்கிறதை குறிப்பாக கவனியுங்கள், வெளிநாட்டில் இருக்கின்ற ஒரு சிலருக்கு, எல்லோரையும் அல்ல, ஒரு சிலருக்கு இலங்கையிலே எப்பொழுதும் பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்க வேண்டும். அப்படி இருக்கின்ற வேளையில் தான் அவர்கள் தங்களது வியாபாரங்களையும் தங்களது வர்த்தக நிறுவனங்களை மிக விரைவாக வளர்த்து கொள்ள முடியும். அதற்காக வேண்டி அவர்கள் அவிழ்த்து விடுகின்ற ஒரு கட்டுக்கதைகளாகவும் ஒரு சில உருவாக்கப்பட்டிருக்கின்றன. அவை தொடர்பாகவும் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதோடு, இந்த பனாலி பனாலியிலே விடுவிக்கப்படுகின்ற காணிகள் உயர் பாதுகாப்பு வலயங்களிலே விடுவிக்கப்படுகின்ற இந்த காணிகள் மூலமாக பாதுகாப்பு மிக மிக பலவீனமாக போய்கொண்டிருக்கிறது என்பது தொடர்பாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இதன் மூலமாக இலங்கையின் பாதுகாப்புக்கு பெரிய கேள்விக்குறி ஏற்பட்டிருக்கிறது. பலர் இப்பொழுது இலங்கை அரசாங்கத்துக்கு எதிரான செயற்பாடுகளை மிக விரைவாக மேற்கொள்வதற்கு இந்த காணி விடுவிப்புகள், உயர் பாதுகாப்பு வலயங்களை அகற்றுதல் என்பன அமைந்திருப்பதாக சரத் பொன்சேகா அவர்கள் தெரிவித்திருக்கிறார். சரி உறவுகளே, இவைதான் இன்றைய செய்திகளாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.